காணாமல் செய்யப்பட்ட ஏழு விசாரணைகளை குறித்து C I D மீண்டும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அந்த ஏழு விசாரணைகளும் என்ன? எமது நாட்டில் பல பாரிய மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. இவை தேர்தல் காலங்களில் தேர்தல் மேடைகளில் வெகுவாக பேசப்பட்டு வருகின்றன. எனினும் அதற்கு பின்பதாக இதனை செய்தது யார், இதன் பின்னணி என்ன, இதன் குற்றவாளிகள் யார் என்பது மூடி மறைக்கப்பட்டு வருகின்றது. அவ்வாறான ஏழு விடயங்கள் தொடர்பில் நேற்று மீண்டும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அவை என்ன? முதலாவது ஈஸ்டர் தாக்குதல், மத்திய வங்கி கொள்ளை, லசந்த விக்ரமசிங்க, தாஜுடீன் போன்றோரின் கொலைகள், எக்னலியகொட காணாமல் போனவை, பதினோரு தமிழ் இளைஞர்கள் காணாமல் போனவை மற்றும் மிக் கொடுக்கல் வாங்கல். இந்த ஏழு விடயங்களும் ஒரு காலத்தில் இலங்கையை கதி கலங்கச் செய்தது. இவை அரசியல் தலையீடுகளினால் இவை தொடர்பான விசாரணைகள் பின்தள்ளி போடப்பட்டுள்ளது. எனினும் தற்போது பதிற் கடமையாற்றும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்களின் பணிப்புரையின் பேரில் சிஐடியினர் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன அவர்களின் தலைமையில் நேற்று போலீஸ் தலைமையகத்தில் இடம்பெற்ற விசேட கூட்டத்தொடரில் இது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இவ்வாறு சிங்கள பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம், நம் நாட்டில் இடம்பெற்றதாக சொல்லப்படும் பாரிய மோசடிகளுக்கான தீர்வுகள் எப்போது கிடைக்கும் என்பதை.